எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர், ஜோதிட நூல்களின் களஞ்சியம் SP Somasundaram ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தது. ஜாதகத்திற்கு பலன் சொன்னோம். அவர்கள் பாரம்பரிய பாடலை விரும்பி கேட்டார்கள். அப்படி விரும்பி கேட்கிற பொழுது அவர்களுக்கு விதிகளை சொன்னோம், விதி விலக்குகளை சொன்னோம், பாடல்களை சொன்னோம். RMS astro academy விதிகளின் வழியே பயணிக்கிறது, பாரம்பரிய ஜோதிட நூல்களின் வழியே பயணிக்கிறது. அந்த ஜாதகத்தை பார்ப்போமா? இது ஒரு ஆண் ஜாதகம். ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. பிறந்த தேதி 3/6/1994, மதியம் 1:43. கன்னி லக்னம், 2இல் குரு பகவான் ராகு பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் சந்திரன், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. சனி தசை 5 வருடங்கள் 5 மாதங்கள் 10 நாள். மேசத்தில் செவ்வாய்கேது, ரிஷபத்தில் சூரியன், 10ஆம் இடத்துல மிதுனத்தில் புதன் சுக்கிரன் மாந்தி. சுக்கிர தசை தற்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது 15/1/2027 வரைக்கும். நவாம்ச கட்டம் கும்பலக்கணம், மீனத்தில் சனி பகவான், மேசத்தில் சுக்கிரன் மாந்தி, மிதுனத்தில் சூரியன் ராகு பகவான், சிம்மத்தில் செவ்வாய், துலாத்தில் சந்திரன், தனுசில் கேது, மகரத்தில் புதன் குரு. இவருக்கு ராகு குருசாரம் பெற்றிருக்கிறார். குரு பகவான் வக்ரம் பெற்று ராகு சாரம் பெற்றிருக்கிறார். அவயோகியாக ராகு வருகிறார். புதன் குரு பகவான் சனி பகவான் 3 பேருமே ராகு சாரம் வாங்கியிருக்கிறாங்க. சுக்கிரன் புனர்பூசம் 1ஆம் பாதத்தில் இருக்காங்க, நவாம்சத்தில் மேசத்தில். புதன் பகவானும் குரு பகவானும் மகரத்தில் இருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். அப்போ இந்த ஜாதகத்தில் சுக்கிரதசை நடக்கிறது. 9க்குரியவன் 10க்குரியவன் 10இல் நிற்கிறார். தர்மகர்மாதிபதி யோகம் வேலை செய்யவில்லை. காரணம், ஐந்தாம் பார்வையாக குரு வக்ரம் பெற்று ராகுவுடன் சேர்ந்து பார்க்கிறார் பாதகாதிபதி. இந்த ஜாதகம் திதி கிருஷ்ணபக்ஷ தசமி திதி தேய்பிரியில் பிறந்திருக்காங்க. சந்திரன் 11ல், இது 11ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல, விருச்சகமும் சிம்மமும் திதி சூன்ய ராசி அதிபதிகளாக வருகிறார்கள். அப்போ செவ்வாயும் சூரியனும். இந்த பாடலை பார்த்த பொழுது புதன் சுக்கிரன் தர்ம கர்மாதிபதி யோகம் 10இல் இருக்கிறது. தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செய்ய வேண்டுமென்றால் 8ஆம் அதிபதிகள் 11ஆம் அதிபதிகள் தொடர்பு வரக்கூடாது. அப்படி இருந்து ஒரு கர்மம் ஏற்பட்ட பின்பு லக்னாதிபதி பலம் பெற்று திசை நடந்தால் தர்ம கர்மாதிபதி சம்பந்தப்பட்டால் யோகம் தரும். 10இல் இருக்கிறதுனால நல்ல வேலை, நல்ல குணங்கள், லக்னாதிபதி நல்லா இருக்கிறார். இவருக்கு திருமணம் சுக்கிரதசை ஆரம்பத்தில் நடந்து ஒரு 5-6 மாதங்களுக்குள்ளே நீண்ட தூரம் பிரயாணம் செய்ய இயலாமல் உயரத்தில் மகிழ்ச்சியில் பொங்க வேண்டிய வாழ்வு கீழே சரசர சரண வீழ்ந்து அவர்கள் இன்ப நிலை காணாமல் துன்ப அருவியில் குளித்து துயர ஆற்றில் நீந்தி பிரிந்து விட்டார்கள். அதற்கு பாடல் வேண்டுமல்லவா? ஜாதக அலங்காரம் 676. சப்தம அட்டமாதி தன்னுடன் பாவரேனும் ஒத்துடன் அந்த தானத்தில் பல பாவரேனும் சித்தமாம் இயத்தின் மன்னன் செய்யுடன் கூடினாலும் ஒத்த நல் விவாகம் ரெண்டாயுறும் மறுமணம் புரிவனென்றே. 7ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி பாவருடன் சம்பந்தப்படக்கூடாது. இங்கே 7ஆம் அதிபதி யாரு? குரு பகவான். அவர் பாதகாதிபதியாக வருகிறார். ராகுவனுடைய தொடர்பு பெற்று 2இல் இருக்கிறார். அவரை யார் பார்க்குறாங்க? சப்தம அட்டமாதிபதி செவ்வாய் பார்க்கிறார் கேதுவுடன் சேர்ந்து. அடுத்த பாடல் 677. ஏழிடம் இரண்டாமாதி இருவரில் ஒருவரேனும் தாழ் பலவீனராக தானூரில் அந்த வீட்டில் ஊழ்பெறும் பாவர் நிற்க உருமணம் ரெண்டு செய்து வாழ்பவர் புவியில் என்று வழுத்துவர் மறைவல்லோரே. அப்ப 7 இரண்டாம் இடத்தில் பாவர்கள் இருந்தால் அவர்கள் சம்பந்தப்பட்ட திசையும் வந்துவிட்டால் அவர்களுக்கு இருமணம். அப்ப ரெண்டாம் இடத்துல குரு பகவான் பாதகாதிபதி ராகுவுடன் சேர்கிறார். சுக்கிரன் புனர்பூசம் 1இல் இருக்கிறார். சுக்கிரன் நவாம்சத்தில் மேசத்தில் இருக்கிறார். சுக்கிரன் நவாம்சத்தில் மகரத்தில் இருக்கிறார். மறுமணம் புரிவதற்கு கோள்கள் சாதகமாக இருந்தன. 678வது பாடல் ஜாதக அலங்காரம். வல்ல இரண்டில் வெகுபாவர் வந்துற்றாலும் ஓரேழில் சொல்லும் பாவர் தானூரில் சுகமாக அந்த மனையிலும் எல்லும் இந்த மனையோனை விரும்பியே பார்க்க நோக்கமுற நல்ல மனங்கள் ரெண்டு என்று நவில்வோரே கணித நூலோரேங்கிறாங்க.
அப்போது 2 7 பாவர்கள் இருந்து சம்பந்தப்பட்டால் இரண்டு மனம். 679வது பாடல். ஏற்றிய ஜன்மம் 2இல் 7இனில் பாவரேனும் நேர்த்தியாய் கலத்தராதி நீச அஸ்தமனமேனும் வேற்று சத்துரு வீடுடன் விரும்பியே நிறைதா நின்றதாயில் போற்றுவாம் கலத்தரம் ரெண்டென புகழ்வரே. அப்ப சுக்கிரன் நின்ற சாரநாதன் குரு பகவான் நவாம்சத்தில் பலம் இழக்கிறார். அவர் பாதகாதிபதி தொடர்பு இருக்கிறார். ராசியில் குரு பகவான் 2இல் இருந்து வக்ரம் பெற்று கலத்தரகாரகனான சுக்கிரனை 10ஆம் இடத்தில் உள்ள சுக்கிரனை பார்வையிடுகிறார் ராகுவுடன் சேர்ந்து. எனவே இவர்கள் சுக்கிரதசை சுக்கிர புத்தி முடிகிற வரைக்கும் திருமண பேச்சை எடுத்திருக்க கூடாது. ஆனால் ஒருத்தருக்கு நல்ல வழிகாட்டி நல்ல குரு அமைய வேண்டும் என்றால் 9ஆம் அதிபதி பலம் இழக்காமல் இருக்க வேண்டும். 9இல் விரையாதிபதி திதி சூனியாதிபதி சூரியன் நின்றதனால் இவர்கள் வாழ்வு தடமாறி நேர்பாதிக்கு எது தப்பு எது சரிங்கிறது அனுபவப்பட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய வாழ்க்கையாக இவர்கள் இருக்கிறது. இது மட்டும் போதுமா? எங்கள் குருநாதர் கொடிக்கம்பம் ஐயா அவர்கள் பாடல்கள் தாஜ்மஹாலை போல பிரகாசிக்க வேண்டுமென்றால் அதனுடைய அஸ்திவாரங்கள் தூண்கள் துணை விதிகள், துணை விதிகளே தூண்கள் என்பார் எங்கள் குருநாதர் கொடிக்கம்பம் ஜோதிடர் SV Somasundaram ஐயா அவர்கள். அவருடைய அடிநாதத்தை பின்பற்றி, அடியை பின்பற்றி, அவருடைய சொல் அடியை பின்பற்றி விதிகளை இணைப்பு பிரதிகளாக இதயத்திலிருந்து தருகிறேன். லக்னாதிபதி பலம் பெற வேண்டும் ஒரு ஜாதகத்தில். அவர்கள் எக்காரணத்து கொண்டும் பலம் இழக்கக்கூடாது. நவாம்சத்தில் மகரத்தில் குருவுடன் சேர்ந்திருப்பதை கவனிக்கலாம். புதன் 2 7இல் பாதகாதிபதி தொடர்பு இருக்கக்கூடாது ஒரு ஜாதகத்தில். 7 11 தொடர்பு வந்தால் இருதார யோகம். திதி சூனிய அதிபதி சுக்கிரனுடனோ சுக்கிரன் ராசி ரிஷபம் துலாத்தில் இருந்தால் கவனமாக திருமண பொருத்தத்தை இணைக்க வேண்டும். 7இல் பாவகர்த்தார் யோகம் இருக்கக்கூடாது. இந்த ஜாதகத்தில் பாருங்க, 6ஆம் இடம் 8ஆம் இடத்துல தீ இயற்கை பாவிகளான சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறாங்க. 6 8 12, 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி நீசர் தசா அல்லது புத்திகளில் கவனமாக திருமண பேச்சை எடுக்க வேண்டும். குறிப்பாக பாதகாதிபதிகள் சம்பந்தப்பட்ட தசாபுத்தி வந்தாலோ பாதகாதிபதிகள் சம்பந்தப்பட்ட புத்தி வந்தாலோ மிகுந்த கவனமாக அந்த திருமணத்தை நாம் பேச ஆரம்பிக்கணும். சுக்கிரன் பாதகாதிபதி சாரம் பெறுகிறார் புனர்பூசம் 1ல். குரு பகவான் பலம் இழக்கிறார். குரு பகவான் 2ல் இழக்கிறார். குரு பகவான் கலத்தர அதிபதியாக வருகிறார், 7ஆம் அதிபதியாக. சுக்கிரன் கலத்தர காரகன். அப்போது சுக்கிரதசை நடக்கிற பொழுது 7ஆம் அதிபதி திருமணத்தை கொடுத்தார், அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் ராகுவும் வக்ரம் பெற்ற குருவும் பாதகாதிபதியும் சுக்கிரனும் வலிமை இழந்ததனால் இவர்களுக்கு முதல் தாரம் முற்றுப்புள்ளி பெற்றுவிட்டது. குறிப்பாக 11ஆம் அதிபதி 7இல் நின்றால், 7ஆம் அதிபதி 11 நின்றால் அவர்களுக்கு இருதாரம் அமையும். முதல் தாரம் துயரத்தின் தொடக்கமாக இருக்கும். மறுதாரம் சொர்க்கத்தின் சாவியை அவர்கள் கையில் கொடுக்கும். கண்டிப்பாக இவர்களுக்கு மறுமணம் அமையும். அது வெளிநாடு சென்று வாழக்கூடிய அமைப்பை நல்கும். அற்புதமான குழந்தைகளை பெறுவார்கள் என்று சொல்கிறேன். 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதனால் வெற்றி நிச்சயம். கவலை வேண்டாம். பிரிவு என்பது முடிவல்ல, பிரிவு என்பது துயரத்தின் முற்றுப்புள்ளி. அது நன்றாக உங்களுக்கு முடிந்துவிட்டது. இனி கவலை வேண்டாம், பரிகாரம் வேண்டாம், வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். வாழ்வில் வெல்வீர்கள், நாடு கடந்து செல்வீர்கள், புகழ் பெறுவீர்கள் என்று சொன்னேன். அவர்கள் வாழ்த்தினார்கள். எல்லா புகழும் என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். RMS astro academy மாணவர்கள் இந்த பதிவை எழுதி கொள்ளுங்கள், சந்தேகங்களை தீர்த்து கொள்ளுங்கள். இமயத்திலிருந்து பேசுகிறேன், இதயத்திலிருந்து பேசுகிறேன். நன்றி.